கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. ஏன் இந்த பாட்டை நான் ஆரம்பிச்சேன்? ரொம்ப சிம்பிள். அதுல ஒரு வார்த்தை வரும் பாருங்க, கடைசியா ஒரு வார்த்தை, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி. இந்த சுவாமியை விட்டு அம்பாள் வெளியிலேயே வரமாட்டாளாம். ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்களோட நிலைமை, இதை பத்தி தான் பேச போறோம். வாங்க பார்க்கலாம். உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம் அப்படின்னா, கடந்த ஒரு நாலு நாளா நம்மளுடைய சேனலை நீங்க பார்த்துட்டு வந்திருக்கலாம். மேஷ ராசியிலிருந்து கடக ராசி வரைக்கும் பேசியிருக்கோம். இன்னைக்கு சிம்ம ராசியை பத்தி பேச போறோம். சிம்ம ராசியில இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமை இன்னைக்கு உலகெங்கும் பார்த்தீங்கன்னா எது அதிகமா வளருதோ இல்லையோ சிங்கிள் பேரண்ட் நிலை தான் அதிகமாக இருக்கு. நிறைய பேர் சிங்கிள் பேரண்ட் ஆயிட்டே இருக்காங்க. அதாவது நாளுக்கு நாள் அதிகம் அதிகரிக்குதே தவிர குறைவதற்கு வாய்ப்பில்லை. அதுல ரொம்ப முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இல்லற வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய விரிசல் உண்டு. சிம்ம ராசிக்கும் இல்லற வாழ்க்கைக்கும் நான் நிறைய விஷயங்கள்ல இதை நான் சொல்லியிருக்கிறேன், நிறைய தலைப்புகள்லையும் கொடுத்துருக்கிறேன். அதாவது பொதுவா சிம்மராசிக்காரவங்களுக்கும் பார்ட்னர்ஷிப்புக்கும் ரொம்ப ப்ராப்ளம் ஏற்படும். அது தொழில் பார்ட்னராக இருந்தாலே. ஏன்னா சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன யோசிக்கிறாங்களோ அதை தான் அவங்க செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அது யோசிக்கிறது நியாயமாகவும் இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும். அதை ஒன்றும் தவறா சொல்ல முடியாது. இன்னைக்கு அது லாபமா இருக்காது, நாளைக்கு அது லாபமாக இருக்கும். ஏன் நான் ஒருத்தனை வீணடிக்கணும், ஏன் ஒருத்தனை நான் தேவையில்லாம வம்புக்கு இருக்கணும் சொல்லுவாங்க இல்லைங்களா? சரி, நம்ம மாட்டு நம்ம வேலை உண்டு நாம உண்டுன்னு இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சிம்ம ராசிக்காரவங்க. அவங்கள நாம என்ன பண்ணுவோம், உசுப்பேத்தி விடுவாங்க. நீ செய்யலாம், நீ போகலாம், நீ ஏன் இப்படி பண்ணல? பல முறை பல முனைகளிலிருந்து கேள்விகள் தொடுக்கப்படுவது சிம்மத்தை நோக்கிதான். இதுதான் உண்மை. பல முனைகளிலிருந்து எவன் கேள்வி கேட்பான்னு தெரியாது. பெத்த புள்ள கேள்வி கேட்பான், மூணு வயசு தான் இருக்கும், அது கேள்வி கேட்கும். பேச்சு முதல் பேச்சிலே அப்பாவை கேள்வி கேட்கறதா இருக்கும், அம்மாவை கேள்வி கேட்கறதா இருக்கும். அப்ப நாம எதை நினைச்சு ஒண்ணு ஒரு ஊட்டி வளர்த்தா கூட அது நமக்கு வந்து சாதகமா இருக்காது. இப்படியே பல விஷயங்களை தான் சிம்மராசி கடந்த காலங்கள்ல பார்த்துட்டு வரோம். இதுல சிம் சிங்கிள் பேரண்ட் நிலை அப்படிங்கிறது சிம்மராசியில அதிகமா உடனே விரிசல், உடனே டைவர்ஸ், டிவோர்ஸ் உடனே நடக்குதுன்னு சிம்மராசிக்கு தான் நடக்கும். இன்னும் நிறைய வீட்டுல சிம்மராசிக்காரவங்க புருஷன் பொண்டாட்டி பேசிக்கவே மாட்டாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஏன்டா இவ வாழ்றான்னு புருஷன் நினைப்பாரு, பொண்டாட்டி நினைப்பாங்க இந்த ஆள்கிட்டலாம் நம்ம வாழ வேண்டியதா இருக்கு பாரு, கொடுமடா சாமி அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா வெளியில காட்டிக்கவே முடியாது. அப்படியே இந்த சிரிச்ச முகம் அந்த அந்த விஷயத்துலதான் போகணும். அப்ப சிம்மராசிக்கு உள்ளார்ந்த அந்த கொடுமைகள் நடந்துகிட்டே இருக்கும். இதுல என்னன்னா ஒரு சிலர் இதுக்கு பிறகு வெடித்து எழுந்து இதுக்கு பிறகு முடியாது அப்படின்னு பிரிஞ்சு வந்துருவாங்க. இதுலதான் சிங்கிள் பேரண்ட் அதிகமாக ஆகிறது. இதுல கல்யாணம் ஆனவுடனே நிறைய விரிசல் ஏற்படும். ஒரே வீடா இருப்பாங்க, ஆனா வெளியில பாக்குறதுக்கு குடும்பம், ஆனா உள்ளுக்குள்ள அவங்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட் நிலைமை தான். தான் பிள்ளைகளை அவங்க யாரோ ஒருத்தவங்க தான் வளர்ப்பாங்க, இன்னொருத்தவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி இருப்பாங்க. சிம்மராசிக்கு ரொம்ப கொடுமை. இந்த பாருங்க கவுளி அடிக்குது பாருங்க, ரொம்ப கொடுமை. என்ன காரணம்னா நாம பேசுற ஒரு நியாயத்தை கூட ஏத்துக்கிறதுக்கு ஒரு மனுஷா இல்லையே அப்படின்னு அவெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமை மாறுமா? மாறணும்னா என்ன செய்யணும்? ஜாதகத்துல அது எந்த சூழ்நிலையினால இது நடக்குது, இதை நம்ம முதல்ல செக் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் சிம்மம். சிம்மம்னும் போது அதிகாரத்துவமான ஒரு ராசி அப்படின்னு எல்லாரும் ஒரு என்ன சொல்றாங்க, ஒரு பேரை குத்திட்டாங்க, முத்திரையை குத்திட்டாங்க. அதிகாரத்துவமான ராசி சிம்ம ராசியா, ஏ அப்பா. மக நட்சத்திரமா, ஏ அப்பா. யாரு ஏயா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. அதிகார ஒரு உண்மையை சொல்பவர்கள், நேர்மையாக இருப்பவர்கள், இப்படிதான் இருக்கணும்னு சொல்லக்கூடியவர்கள், இவங்களை கண்டா நமக்கு பயம். எல்லாத்துக்கும் அசைஞ்சு போகணும், எல்லாத்துக்கும் தலையாட்டணும். தஞ்சாவூர்ல இருக்கிற தலையாட்டி பொம்மை மாதிரி இருந்தா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதானே உண்மை. நான் சொல்றது புரியுதா? இதை சிம்மராசி கேள்வி கேட்கும், சிம்மராசி வருத்தம் தெரிவிக்கும், நீ செய்யறது தப்புன்னு சொல்லும். அதனால சிம்மராசி நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த சூழ்நிலையில் இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமை அதிகரிச்சுக்கிட்டே வருது. இந்த நிலையிலிருந்து விடுதலை ஆகணும்னா ஒண்ணு, அதிகபட்சமாக சிம்மராசிகள் டிவோர்ஸ் நடக்கும். அதிகபட்சமா சிம்மராசிகள்ல கண்டிப்பாக விவாகரத்தை இல்லைனாலும் வீட்டுக்குள்ள வருத்தத்தோடு விலகிதான் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு லைஃப் நமக்கு கிடைக்குமா, ஏன் கிடைச்சா என்ன அப்படின்னு ஒரு சிந்தனையே வரும். அதுல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இன்னொரு லைஃப் வேணாம், ஒண்ணும் வேணாம், வாழ்க்கையே தேவையில்லை, சன்னியாசமே பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறவங்களும். இதுல காதலர்களும் அப்படிதான். இது வந்து வெறும் கல்யாணம் பண்ணவங்களை மட்டும் கிடையாது, நிறைய லவ் ஃபெயிலியர் சிம்மராசியில லவ் சக்சஸே ஆகாது. சிம்மராசியில லவ் சக்சஸ் ரொம்ப குறைவு.
ஒரு விருப்பமான காதல். காதல்னா ஒரு பெண் ஆண் மீது மட்டும் காதல் கிடையாது. ஒரு பொருளை விரும்புறோம், நான் இந்த ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், ஒரு பிளைட்டு போகணும்னு ஆசைப்படுறேன், எதுவும் நம்ம நினைச்சோம்னா அதுக்கு எதிர்மாறா போகும். இப்படி போனா அப்படி ஒரு ரூட். அப்ப வந்து இந்த ஏறத்தாழ சிங்கிளாகவே இருக்க வேண்டிய கட்டாயம் இந்த சிம்மராசி. இந்த நிலையே உங்க ஜாதகத்திலே லக்னம் நல்லா இருக்கணும், உங்களுக்கு இருக்கிற சூரியன் நல்லா இருக்கணும், உங்களுக்கு இருக்கிற அஞ்சாவது வீடு சரியா இருக்கணும். சிம்மத்தோடைய ஐந்தாவது வீடு தனுர் ஸ்தானம், தனுசு ராசி. ஏழாவது வீடு சிம்ம ராசி, கும்பராசி. சிம்மத்திற்கு ஏழு கும்பம். இந்த கும்பத்துல யாருன்னா சனி ஆட்சினார். அதனாலதான் பெரும்பகுதி ஏன் சிம்மராசிக்கு சனி பகை, நல்லா கவனிக்கணும். சிம்மராசிக்கு சனி பகை. இந்த ஏழாவது வீடு அஞ்சாவது வீடு கெட்டு போகும். அஞ்சுக்கு உரியவன் நட்பு பெறுவான். சிம்மத்துல எப்பயுமே ஒரு பெரிய பலம் என்னன்னா நண்பர்கள் அதிகமா இருப்பாங்க. உறவுகள் கைவிட்டா கூட நண்பர்கள் கைவிட மாட்டாங்க. அங்கதான் சிம்மம் பலம் கொடுத்துரும். தெரிஞ்சவன் அறிஞ்சவன் எல்லாரும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவான். இதுல ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அப்ப மனைவி ஸ்தானம் கணவன் ஸ்தானத்தை எப்படி கொண்டு போகணும் சிம்மராசிக்காரர்கள்னா அடக்கி வைக்க கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. எல்லா அதிகாரத்தையும் பொண்டாட்டிட்ட கொடுத்துடணும், எல்லா அதிகாரத்தையும் புருஷன்ட்ட கொடுத்துடணும். ஆனா நம்ம தான் ஹேண்டில் பண்ணணும், வெளியில தெரியக்கூடாது. இப்ப நல்லா புரிஞ்சுக்கிங்க, ரொம்ப சிம்பிள். நீ இல்லாம நான் கிடையாது அப்படின்னு மனைவிட்ட சொல்லணும், கணவன்கிட்ட சொல்லணும், நீங்க இல்லாம நான் கிடையாது, நீங்க எடுக்கிற முடிவுக்கு தான் நான் கட்டுப்படுவேன்னு. அப்ப எல்லா அதிகாரத்தை கொடுத்தோன்னா உங்களுக்குள்ள ஒரு மிதப்பு இருக்கும். நாம அதுல கணக்கு போட்டு வண்டி போயிட்டே இருக்கணும். நாம நினைக்கிறதா நடக்கும். ஆனா அதே நான் உனக்கு அதிகாரம் கொடுக்க மாட்டேன், நான் தான் எல்லாம் செய்வேன், என்ன கேட்டுதான் நீ செய்யணும் அப்படின்னும் போது ஆபத்து வரும். இண்டிவிஜுவலா இருக்கிற மாதிரி இருக்கணும். ஆனா ஒரு வார்த்தை நான் அவரை கேட்டுக்கிறேங்க, மனைவி சொல்லணும். நான் ஒரு வார்த்தை என் கணவன் என் ஹஸ்பண்ட் ஒய்ஃபை கேட்டுக்கிறேங்க, கணவன் சொல்லணும். அந்த ஒரு வார்த்தையில தான் பெரிய பலமே இருக்கும். அதாவது என்னதான் முதலமைச்சர் வந்து எல்லா திட்டங்களும் ஏற்றினாலும் அது ஆளுநர் ஒப்புதலுக்கு வரணும், அப்புறமா அது கௌரவ ஜனாதிபதி ஒப்புதலுக்கு வரணும், இப்படிலாம் சொல்லுவாங்க, சட்டங்கள்ல இருக்கும். அதே மாதிரிதான் இது. இந்த சிம்மராசிக்காரர்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய ஒப்புதல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டிஸை நீங்க அந்த அளவுக்கு கையில வச்சுக்கணும். அவங்கள்ட்ட உங்க ஒப்புதல் இல்லாம எதுவும் நடக்காது. ஆனா அவங்க சட்டம் இயற்றுவதற்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துடணும். இப்ப இந்த சிங்கிள் பேரண்ட் நிலை இப்படிதான் மாறலாம். இதுல இன்னொரு பெஸ்ட், இந்த கிரக நிலைகளை நமக்கு சாதுரியமா மாத்தணும். அப்ப அஞ்சுக்குரியவர் இன்னைக்கு இது வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டேன் சார், ஆனா இப்பதான் எங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னா உங்களுக்கு இந்த சூழ்நிலையில கோச்சாரப்படி அஞ்சுக்குரியவர் அஞ்சாம் இடம் சாதகம் இல்லை, ஏழாம் இடம் சாதகம். அப்ப அதுக்கான பரிகாரத்தை பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். அதுக்கான சாந்தி பண்ணிக்கோங்க.
இப்ப இந்த சாந்தி பரிகாரங்கள் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய நிலை மாறும். நீங்க இப்ப சிங்கிள் பேரண்டா இருக்கீங்களா, உங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை கிடைக்கும். சிங்கிள் பேரண்ட் ஆயிடுவோமோன்னு பயமா இருக்கா, போக மாட்டீங்க, உங்களுக்குள்ள நெருக்கம் ஏற்பட்டுடும். இல்லப்பா இந்த தொந்தரவு முதல்ல ஒழிச்சு கட்டணும்பா இப்படி நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நம் வலி அதிகமா இருக்கிறவங்களுக்கு தானே தெரியும். இந்த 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 புண்ணு எனக்கு தேவையில்லைன்னு அடிச்சு க சொல்லுவாங்களே, கையை கிழிச்சு தூக்கி எறிஞ்சிடும் போல இருக்குங்க அப்படின்வாங்க. வலிக்கு உள்ளவங்களுக்கு தானே தெரியும். அப்ப அந் அது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்பொழுது விளக்கலாம். அப்போ புது லைஃப் கிடைக்கும். அப்ப அந்த அஞ்சுக்குரியவர் ஏழுக்குரியவர் எப்படி இருக்காரு, அதற்கான சிரேஸ், அதுக்கான சாந்தி பரிகாரம் பண்ணிக்கிறது இவளுடைய சிங்கிள் பேரண்ட் நிலைமையிலிருந்து இவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த முடியும். இப்ப அதுதான் பம்பர் பரிசுன்னு சொல்றது. இது வரைக்கும் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விலகும். உங்களுக்கு நீங்க உங்களோட வாழ்க்கையில ஒரு இல்லற ஸ்தானத்தை நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பீர்கள். இப்ப இதுக்கு எப்படி காரணம்னா, பதினோராம் வீட்டுல குரு வருகிறார், மிகப்பெரிய லாபம். இதே உங்க லக்னத்துல அஞ்சு ஏழு கெட்டு போயிருக்கு, அந்த கிரகங்கள் சாதகம் இல்லைன்னா அந்த கிரகங்களுக்கு நம்ம சாந்தி பரிகாரம் பண்ணிக்கும் போதுதான் இல்லற வாழ்க்கை சொச்ச வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் இந்த பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் கஷ்டம். சொல்லுவாங்க சிம்மராசிக்காரவங்க அதிகபட்சம், சார் நான் வீட்டுக்கு வெளியில இருக்கிற வரைக்கும் நிம்மதியா இருக்கேன் சார், வீட்டுக்குள்ள வந்தேன்னா ஏன்டா வாழ்றவன்னு கேக்கு சார், கணக்கு கேட்கிறாங்க சார். என்னுடைய மேலதிகாரி கூட கணக்கு கேட்க மாட்டாங்க, என் வீட்டுல உள்ளவங்க கணக்கு கேட்கிறாங்க சார். என்னன்னு திருப்பி திருப்பி கேட்கும் போது என்ன சார் சொல்றது, ஏன் நான் சம்பாதிக்கிற காசை கூட எடுத்து செலவு பண்ண முடியாது சார், ஏன் பண்ண? எத்தனை கேள்வி, தமிழ்ல இவ்வளவு கேள்வி இருக்குன்னு எனக்கு அன்னைக்குதான் சார் தெரியுதுன்னு கேட்குறாங்க. அது எந்த மொழியில வேணாலும் சரி, எந்த மொழியில நீங்க கல்யாணம் பண்ணிட்டாலும் அந்த மொழியில உள்ளவங்க கேள்வி கேட்பாங்க. ஆமா, அப்ப இந்த சிம்மராசிக்கு இப்ப இருக்கிற சூழ்நிலைகள், இந்த பதினோராம் வீட்டுக்கு குரு வருகிறார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் படி உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்து இந்த அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்திற்கு அதிபதிகளை நம்ம சிரேயஸ் சாந்தி பண்ணா கண்டிப்பா உங்களுடைய சிங்கிள் பேரண்ட்ல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஆனா ஒரு சகோதரனா சொல்றேன், எல்லா பிள்ளைகளுமே இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமையை நம்ம இப்ப மாத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த உலகத்துல கண்டிப்பாக ஒரு பெரிய வருத்தம் இந்த நிலை. ஏன்னா நம்ம வாழ்க்கையை தொலைக்கிறோம், ஒருத்தவங்களோட வாழ்க்கையை தொலைக்கிறோம், அவங்களோடு நம்பி உள்ள போய் அதுல பெருத்த ஏமாற்றத்தை சந்திச்சு பெருத்த விரயத்தை சந்திச்சு நம்ம வாழ்க்கை வேணாண்டாங்கிற அளவுக்கு நம்ம போறோம். இந்த வருத்தங்கள் எல்லாம் குறையணும் அப்படின்னு கேட்டா ரெண்டே விஷயம்தான். சிம்மராசிக்காரர்கள் அவசியமாக மகமாய வழிபாடு பண்ணுங்க. அந்த மகமாயி மனசு வச்சா உங்க வீட்டுல மங்களம் நிறையும். மகமாயி மனசு வச்சா உங்க வீட்டுல மங்களங்கள் நிறையும். நிச்சயம் நல்லது நடக்கும். மகமாயை கும்பிடுங்க, சமயபுரத்தால கும்பிடுங்க, உங்க வாழ்க்கை நிச்சயம் நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.
நாளைக்கு நம்ம இன்னொரு தலைப்போடு அடுத்த தடவை சிம்மராசியை நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.